500 எபிசோடுகளை கடந்து ஒளிபரப்பாயிட்டிருக்க விஜய் டிவியோட ஃபேமஸான சீரியல் பார்த்தீங்கன்னா முடிய இருக்கிறதா சொல்லி தகவல் வெளியாகிருக்கு. என்ன சீரியல் முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மார்ச் 27, 2023 இப்போ வரைக்கும் ஒளிபரப்பாயிட்டிருக்க ஒரு ஃபேமஸான தொடர் தான் ponni. நான் ப்ரைம் டைமில் தான் இந்த சீரியல் ஒளிபரப்பாயிட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 560 எபிசோடுகளை கடந்து போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொன்னியா வைஷ்ணவி அவங்களும் சக்தியா சபரி அவங்களும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்காகவே விரும்பி சீரியலை பார்க்குறதுக்குன்னு லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ கரண்ட்டாக 2:30 டைம் ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா சீரியலானது ஒளிபரப்பாயிட்டிருக்கு. நம்ம விஜய் டிவியில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா thendrale mela pesu அப்படிங்கிற ஒரு புது சீரியலுக்கான ப்ரொமோ வந்துருந்தது. ஸோ அந்த சீரியல் லான்ச் ஆகிறதுனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய சீரியல் முடியுது. ஸோ அதுதான் ponni. மேபி ponni ஒளிபரப்பாயிட்டு இருந்தால் அதே டைம் ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த புது சீரியல் ஒளிபரப்பாகலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க உங்களை எத்தனை பேருக்கு ponni சீரியலை பிடிக்கும், முடிஞ்சுது அப்படின்னா மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே சொல்லுங்கள். இன்னுமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து தாங்க.